நீங்கள் மீண்டும் கட்டப்படுவீர்கள் என்னும் இந்த தேவனுடைய நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்புடன் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இன்றைய நாளில் நான் உங்களுக்காக ஒரு வேத வசனத்தை வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். யோசுவா மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். இதோ சர்வ பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறவருடைய உடன்படிக்கை பெட்டி உங்களுக்கு முன்னே ஜோர்தானிலே போகிறது என்று இந்த வேத வசனம் சொல்லுகின்றது. சர்வ பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிற தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி உங்களுக்கு முன்னே ஜோர்தானிலே போகிறது என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அதாவது இந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே பொற்பாத்திரத்திலே கொஞ்சம் மண்ணா வைக்கப்பட்டிருக்கிறது. ஆரோனுடைய துளித்த கோல் அங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. பத்து கற்பனைகள் எழுதப்பட்ட ரெண்டு கற்பனைகள் அதுக்குள்ளே இருக்கிறது. ஆகவே இந்த உடன்படிக்கை பெட்டியை ஆசாரியர்கள் சுமந்து செல்லுகிறார்கள். அவர்கள் ஜனங்களுக்கு முன்னே போகிறார்கள். போகும்போது ஜோர்தான் என்கிற அந்த ஆறு அல்லது அந்த நதி பிரபாகித்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்குள்ள ஒரு மனிதன் இறங்குவானானால் அவனே அந்த தண்ணீர் அடித்து கொண்டு போய்விடும். இன்றைய நாள்ல உங்களோட வாழ்க்கையில வந்திருக்கிற பிரச்சனைகள், உபத்திரவங்கள், போராட்டங்கள் ஜோர்தான் நதியை போல சிங்கம் கெர்ச்சிக்கிறது போல பயமுறுத்தி உங்களை அடித்து கொண்டு போய் விடுறது போல இருக்கிறது. வாழ்க்கையில எல்லா பகுதிகளையும் அப்படியே அடித்து கொண்டு ஒரு நதி ஓடிவிட்டு மறைந்து போகிற உங்களோட வாழ்க்கையே மறைந்து போறது போல இருக்கும். அல்லது ஒரு மனிதன் நதியிலே விழுந்தால் அவன் எப்படி மரித்து போய்விடுகிறான்? எங்கேயோ விழுந்தவனை எங்கேயோ ஒரு தொங்கல்ல கொண்டு போய் அந்த நதி பிணமாய் கரையொதுக்கி விடும். அதே போல் இன்றைய நாளில் உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், உபத்திரவங்கள், போராட்டங்கள், சோர்வுகள், துக்கங்கள், பயங்கள், கவலைகள், வியாதிகள், நெருக்கங்கள் எல்லாம் இப்படிப்பட்ட ஒரு ஜோர்தான் உங்களை அடித்து கொண்டு போகிறது போல அடித்து கொண்டு போகக்கூடியதா இருக்கிறது. அந்த ஜோர்தானை பாகி பார்க்கும்போது அது பிரவாகித்து ஓடுகிறதா இருக்கிறது. அடுத்த பக்கம் கடந்து போனாதான் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட இடத்துக்குள்ள போக முடியும். அதுக்கு அங்காலதான் எங்களுடைய ஆசீர்வாதங்கள், எங்களுடைய எதிர்காலம் எல்லாம் தீர்மானிக்கப்படும். ஆனா வழியிலே ஒரு சிங்கம் இருக்கிறது போல இந்த ஜோர்தான் கெர்ச்சித்து கொண்டே இருக்கிறது. அடுத்த ஆசீர்வாத பகுதிக்குள்ள போக முடியாதபடி இன்றைய நாள்ல உங்களோட வாழ்க்கை பல தடைகளால சூழ்ந்திருக்கலாம். ஜோர்தான் பொங்கி பிரவாகித்து ஓடுகிறது போல உங்களை பயமுறுத்துற பல பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து நிற்கலாம். ஆனாலும் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சர்வ பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிற கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி உங்களுக்கு முன்னே ஜோர்தான்ல போகிறது. இந்த உடன்படிக்கை பெட்டியை சுமந்து போகிற ஆசாரியர்கள் ஜோர்தான் நதியிலே அந்த தண்ணீர்ல அவருடைய கால்கள், உள்ளங்கால்கள் பட்ட உடனே அது ரெண்டாய் பிரிந்து குவிந்து நின்றது. இஸ்ரேல் ஜனங்கள் தரவழியாய் அந்த ஜோர்தானை கடந்து அடுத்த கரைக்கு போய் சேர்ந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைய நாள்ல உங்களோட வாழ்க்கையில சர்வ பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிற தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி ஆகிய அந்த பெட்டியை நீங்க சுமக்க வேணும். அநேகர் இன்றைய நாள்ல உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிறேன் என்று சொல்லி ஆவியிலே சவப்பெட்டிகளை, பிணங்களை வைத்திருக்கிற பெட்டிகளை சுமந்து சொல்லுவதனால அவங்களோட வாழ்க்கையில ஜோர்தான் பிரிவதும் இல்லை, அவர்களுடைய அவர்கள் அக்கறைக்கு போவதும் இல்லை, அவங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட இடங்களை சுதந்தரித்துக் கொள்ளுவதும் இல்லை. அவர்கள் அடுத்த கரையை இக்கரையில இருந்து பார்த்து அதிலே ஒரு மகிழ்ச்சியை காண்கிறவர்கள் போல கனவு காண்கிறவர்களுக்கு ஒப்பாய் அவருடைய வாழ்க்கை இருக்கிறது. தேவன் ஆசீர்வதிப்பார், தேவன் சுகமாக்குவார், தேவன் நன்மையை தருவார், தேவன் எங்களை நடத்தி செல்வார் என்று நம்பி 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 அவர்கள் உடன்படிக்கை பெட்டிக்கு பதிலாய் சவப்பெட்டியை சுமந்து செல்லுவதனால அவருடைய வாழ்க்கையிலே தேவன் அளிக்கிற நன்மையை அவர்கள் சுமந்து கொள்வதில்லை. அவர்கள் உடன்படிக்கை பெட்டி என்று நினைக்கிறார்கள், ஆனால் அதுக்குள்ள என்ன இருக்கிறதுன்றது அவர்களுக்கு தெரிவதில்லை. உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே நான் முதல் சொன்னது போல ரெண்டு கற்பலைகள், தேவனுடைய பிரமாணங்கள், அதாவது கற்பனைகள் எழுதப்பட்டிருக்கிறது. அது உங்களோட வாழ்க்கையிலே இந்த உடன்படிக்கை பெட்டி உங்களுடைய இருதயத்துக்குள்ளே இருக்க வேண்டும். தேவனுடைய வசனமாகி அந்த கற்பலைகள் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். இரண்டாவதாய் மன்னா வைக்கப்பட்ட பொற்கிண்ணம் அங்கே இருக்கிறது. அடுத்ததாய் ஆரோனுடைய துளித்த கோல் அதுக்குள்ள இருக்கிறது. ஆரோனுடைய கோல் அந்த கலகக்காரர்களுக்கு அடையாளமாய் தேவனால் துளிக்கப்பட்டதை பார்க்கிறோம். அதே போல தேவன் உங்களை அழைத்தார் என்றும், தேவன் உங்களை தெரிந்து கொண்டார் என்றும், தேவன் உங்களை அபிஷேகம் பண்ணினார் என்றும் உறுதிப்படுத்தும்படி மற்றவர்களுக்கு முன்னே நீங்க தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி தேவன் உங்களை தலை நிமிர பண்ணுகிறவராயிருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை சுமந்து செல்லுகிறவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை சுமக்கிறதுக்கு பதிலாய் உலகத்தை சுமந்து தெரியாதிருங்கள். தேவனுடைய மன்னாவுக்கு பதிலாய் உலகத்து காரியங்களை உள்ளே வைத்திருக்காதிருங்கள். தேவனுடைய அந்த கற்பலகைகளை எப்பொழுதும் சுமக்க வேண்டும். உலக வார்த்தைகளும் உலகத்தின் செய்திகளையும் நீங்க சுமந்து கொண்டு போகாதபடி தெய்வ வார்த்தையை சுமந்து சென்று பாருங்கள். ஜோர்தான் பிரிந்து போகும். உன் வழிகளை எல்லாம் வழிகளிலே எல்லாம் கர்த்தரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க சுமக்கிறது வேதமா இருக்க வேண்டும். நீங்க சுமப்பது தேவனுடைய காரியமாய் இருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் காரியமாய் சுமந்து கொண்டு உடன்படிக்கை பெட்டி என்று அதை சவப்பெட்டி மாதிரி சுமந்து கொண்டு போறவர்களை போல சாத்தான் வஞ்சித்து உங்களுக்கு உடன்படிக்கை பெட்டிக்கு பதிலாய் சவப்பெட்டியை தூக்கி தோள்ல வைத்து விடுவான். நீங்கள் போய் ஜோர்தான்ல நிற்கும் போது ஜோர்தான் உங் வேகமாய் ஓடி வந்து உங்களை அடித்து கொண்டு போய்விடும். ஏனென்றால் தேவனுக்கு பயப்படுகிற பயமற்று போய்விட்டது. பாவத்தை உடன்படிக்கை பெட்டி என்று ஒரு பெட்டிக்குள்ளே வைத்து கொண்டு, சாபங்களை வைத்து கொண்டு நீங்கள் சுமந்து சென்றால் ஜோர்தான் பிரிய போவதில்லை. ரகசிய பாவங்களில் இருந்து கொண்டு உடன்படிக்கை பெட்டி என்று வைத்து சுமந்து கொண்டு செல்லாதிருங்கள். அன்றைய நாளிலே ஏலி என்கிற பிரதான ஆசாரியனுடைய பிள்ளைகளும் உடன்படிக்கை பெட்டியை அங்கே கொண்டு வந்தார்கள். அதை தேவனுடைய பெட்டி என்று அழைத்தார்கள். அதை கொண்டு வந்து அங்கே வைத்த போது எதிரிகள் பயந்து நடுங்கினார்கள். அந்த பெட்டியை சுமந்த இஸ்ரவேலர்கள் யுத்தத்திலே தோற்று போனார்கள். எதிரிகள் வென்றார்கள். தேவனுடைய பெட்டியை எதிரிகளாகிய பெலிஸ்தர் கொண்டு போனதை பார்க்கிறோம். இன்றைய நாள்ல அநேகர் நாங்க தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய ஊழியர்கள், தேவ வார்த்தைகளை சுமந்து சொல்லுகிறவர்களை சொல்லிக்கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையில ஏலி என்ற பிள்ளைகளை போல ரகசிய பாவங்களும் அக்கிரமங்களும் அநியாயங்களும் இருக்கிறதுனாலே அதற்கு பேர் உடன்படிக்கை பெட்டி அல்ல என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இதனால ஜோர்தான் உங்களுக்கு பிரியாது. ஜோர்தான் உங்களை மூழ்கடிக்கும். நீங்கள் அந்த ஜோர்தானுக்குள்ளே அகப்பட்டு போய்விடுவீர்கள். ஆதலால் உங்களை இன்றைய நாளிலே சுய பரிசோதனை செய்து பாருங்கள். உங்களுக்கு முன்னே சர்வ பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிற கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி போகிறது, உங்களுக்கு முன்னே போகிறது. போய் உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளை நீக்கி உங்களை வாசலால் கடந்து செல்லத்தக்கதாய், ஜோர்தான் நதி ரெண்டு பக்கமும் பிரியத்தக்கதாய் உங்களோட வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தை இருக்குமானால், தேவ வார்த்தையை சுமப்பீர்களானால் அதை ஜோர்தானை பிரித்து உங்களை அடுத்த கரைக்கு கொண்டு போய் சேர்த்து ஆசீர்வாத ஊற்றுக்களை உங்களுக்கு அள்ளித்தர வல்லமுள்ளதா இருக்கிறது. ஆதலால் இந்த செய்தியை கேட்கிற சகோதரனே சகோதரியே, உங்களை யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள், மனம் திரும்புங்கள். நீங்கள் தேவனுடைய உடன்படிக்கையை உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிறவர்களாய் மாற வேண்டும். புதிய ஏற்பாட்டிலே நாங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால மீட்கப்பட்டு ஆசாரியர்களும் ராஜாக்களும் ஆக்கப்பட்டிருக்கிறோம். ஆதலால் எங்களுக்குள்ளே ஒரு உடன்படிக்கை பெட்டியை, ஆண்டவருடைய வார்த்தையாகிய அந்த உடன்படிக்கை பெட்டி எங்களுக்குள்ள இருக்கிறது. நாங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலால் நீங்க சுமக்கிறது தேவ வார்த்தையா என்பதை கவனியுங்கள், அல்லது நீங்க செய்கிற பாவங்களை அக்கிரமங்களையும் அநியாயங்களை சுமக்கிறீர்களா என்பதை சோதித்து ஆராய்ந்து பார்த்து மனம் திரும்புங்கள். நான் இப்பொழுது உங்களுக்கு செபிக்க போகிறேன். தேவனுடைய வார்த்தைகளை சுமந்து சொல்லுகிற ஜனங்கள் சர்வ பூமிக்கு முன்பாய் சர்வ பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிற தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி உங்களுக்கு முன்னே ஜோர்தானுக்கு முன்னே ஜோர்தானை கடந்து செல்லத்தக்கதாய் பிரித்து போகும்படியாய் உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை அதை நீக்கி போடும்படியாய் நான் ஜெபிக்க போகிறேன். நீங்களும் என்னோடு இணைந்து ஜெபியுங்கள்.
ஆம், பரிசுத்தமுள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்து ஜீவிக்கிற வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டப்பா. இதோ ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஜோர்தான் பிரவாகித்து ஓடுகிறது, எதிர்த்து நிற்கிறது, கடந்து போக முடியாதபடி தடுக்கிறது. வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனைகள், அவைகளை உடைத்தெறிய முடியாம இருக்கிறது. இதோ தேவனே, யார் யாருடைய வாழ்க்கையில எல்லாம் உடன்படிக்கை பெட்டி இல்லாதபடி ஆண்டவரே வேற வேற பெட்டிகளை வைத்திருக்கிறார்களோ அவர்களுடைய நாள்ல மனம் திரும்போது சர்வ பூமிக்கும் ஆண்டவராகிய தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியாகிய தேவ வார்த்தையை சுமந்து சொல்லுகிற அந்த ஆசாரியர்களுடைய உள்ளங்கால்கள் ஜோர்தானில் படும்போது அந்த ஜோர்தான் ரெண்டாய் பிரிவதாக இதுவரை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மைகள் வர முடியாதபடி, ஆசீர்வாதங்கள் வர முடியாதபடி, சுகம், பலன், ஜீவன், ஆசு ஆரோக்கியம் உண்டாக முடியாதபடி இருந்த தடையாயிருந்த கெர்ச்சிக்கிற சிங்கம் போல இருந்த ஜோர்தான் பிரியும்படி இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில கட்டளை கொடுக்கிறேன். இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் அந்த பிரிக்கப்பட்ட ஜோர்தானுக்குள்ளால கடந்து சென்று அக்கறை சென்று அடையும்படியாய் ஜெபிக்கிறேன். தேவன் அவர்களை நடத்தி செல்வீராக. நீர் அப்படி செய்கிறதுக்காய் கோடி கோடி நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இந்த வார்த்தை மூலமாய் தேவன் உங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் கட்டியிருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆமென்.